keezhadi அகழ்வாராய்ச்சியினுடைய முடிவுகளை, அந்த ஆய்வு அறிக்கைகளை வெளியிட மறுத்து இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனமும் ஒன்றிய அரசும் இணைந்து நடத்தக்கூடிய அந்த தமிழின விரோத போக்கை, அவர்களுடைய நாடகத்தை அம்பலப்படுத்தக்கூடிய வகையில் tamilnadu தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறது. அவரவர்கள் எந்தெந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவிற்கு சென்று ஆர்ப்பாட்டம், போராட்டம் என்று நடத்துவதற்கு தொடங்கி இருக்கிறார்கள். நாளைய தினம், அதாவது 18ஆம் தேதி, திராவிடர் கழகத்தின் சார்பிலே சென்னை சைதாப்பேட்டையில் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை, அனைத்து கட்சி ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அதனுடைய மாணவர் அணி நாளைக்கு மதுரையில் ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் ஒரு வார காலமாகவே அகழ்வாராய்ச்சியினுடைய அந்த ஆய்வறிக்கையை, முடிவை வெளியிடுவதற்கு ஒரு இந்திய தொல்லியல் நிறுவனம் ஏன் தயக்கம் காட்டணும்? ஏன் ஒன்றிய அரசு அதற்கு துணை போகணும்? தமிழ்நாட்டினுடைய பெருமை என்பதோ, தமிழர்களுடைய பெருமை என்பதோ, தமிழின் தொன்மை என்பதோ இந்தியாவின் தொன்மை கிடையாதா? இந்தியாவினுடைய அந்த அவர்களுடைய பண்பாட்டு, வரலாறு, கலாச்சாரம் என்பது இந்தியாவுக்கான பெருமையாக உலகரங்கில் நீங்கள் பெருமை பீற்ற வேண்டிய அவசியம் எழவில்லையா? இதையெல்லாம் கருத்தில் கொண்டும் கூட நீங்கள் ஏன் செயல்பட மாட்டீங்க அப்படின்ற வகையில் பல தரப்புகளிலிருந்து கேள்விகள் எழுகிறது. இதற்கு டிசைன் டிசைனாக விதவிதமாக பிஜேபியின் தரப்பிலிருந்து ஒன்றிய கலாச்சாரத்துறை அமைச்சர் முதற்கொண்டு இதற்காக பேசுகிறார்கள். அந்த சூழலில்தான் அறிவியல் பூர்வமாக எங்களுக்கு எந்த ஆதாரமும் நீங்கள் கொடுக்கல, தொழில்நுட்பத்தையும் அறிவியலையும் மதிக்கக்கூடியவர்கள் நாங்கள் என்பது போன்று இந்திய கலாச்சாரத்துறையினுடைய அமைச்சர் பேசிய அந்த பேச்சுக்கும் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய பல சம்பவங்கள், செயல்கள் குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள், மற்றவங்களுக்கு பகிருங்க, dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். ஒரு வார காலமாக நடக்கக்கூடிய இந்த சர்ச்சைகள், பேச்சுகள், சிக்கல்கள், ஒன்றிய அரசினுடைய உண்மையான தமிழர்கள் மீது கொண்ட அன்பு, தமிழ் மொழியின் மீது பிரதமருக்கு இருக்கக்கூடிய அன்பு, இது எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. இப்போ நமக்கு இந்த இடத்தில் இரண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி நம்ம பேசியே ஆகணும். என்ன அப்படின்னு கேட்டால், ஏன் keezhadi அப்படின்ற அந்த அகழ்வாய்வை இவர்கள் ஏற்படுத்திய காலகட்டத்திலிருந்து, அதாவது அந்த அகழ்வாராய்ச்சியை தொடங்கிய காலகட்டத்திலிருந்தே இத்தனை சிக்கலை ஒன்றிய அரசினுடைய நிறுவனமாக இருக்கக்கூடிய இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனம், ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, சிக்கல்களை திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்றது ஏதோ இன்றைக்கு நேற்றைக்கு தொடங்கியதல்ல. தமிழர்களுடைய வரலாற்றை தோண்ட தோண்ட, கீழடியை தோண்ட தோண்ட அங்கு கிடைப்பது என்பது ஆரிய கலாச்சாரத்திற்கு முற்றும் முழுதுமாக முரணானது அப்படின்ற பார்வையில்தான் இவர்கள் அதை தடுத்து நிறுத்தி இருப்பதாக பல கட்டத்தில் நமக்கு சந்தேகங்கள் எழுந்தன. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிந்து சமவெளி நாகரிகம் என்பது திராவிட நாகரிகம்தான் என்பதை ஆய்வறிக்கைகள் மூலமாக அறிவியல் பூர்வமாக நிரூபணம் செய்து இந்தியாவுக்கல்ல உலகத்திற்கு அறிவித்தவர் சர் ஜான் மார்ஷல் அவர்கள்.
அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தையே ஐயோ எங்களுக்கு ஒரு நாகரிகம் இல்லை, எங்களுக்கு கலாச்சாரம் இல்லை, எங்களுக்கு பண்பாடு இல்லை, எங்களுக்கு தொன்மை இல்லை, எங்களுக்குன்னு தனியான வரலாறு இல்லை, கடன் கொடுங்கன்னு சொல்லி சரஸ்வதி நாகரிகம் என்று பெயரையெல்லாம் மாற்றி அது வேதகால நாகரிகம் அப்படின்ற அளவிற்கு ஒரு பித்தலாட்டத்தை பரப்புவதற்கு ஒன்றிய அரசினுடைய துணையோடு bjp களமிறங்கியது. இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா இது bjp என்று சொல்ல முடியாது, RSSும் அந்த rss சனாதனவாதிகளும் களமிறங்கினார்கள். இப்படி இருக்கிறப்பதான் முதலில் keezhadi என்று ஒன்று கிடையாது, அங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அகழ்வாராய்ச்சியே தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக அகழ்வாராய்ச்சிக்கு நீதிமன்றம் வரைக்கும் போய் அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளலாம் என்ற சூழல் ஏற்படுகிற போது அதற்கு நிதி தராமல் மறுத்தாங்க. அதற்கு பிறகு என்ன பண்ணாங்கன்னா அந்த அகழ்வாராய்ச்சியை மேற்கொண்ட தொல்லியல் ஆய்வாளர்களை இடமாற்றம் செய்தார். இத்தனை மிகப்பெரிய அளவிலே ஒரு இவர்களுடைய அடாவடி போக்கை, இவர்களுடைய ஆணவத்தை, இவர்களுடைய கெடுபிடிகள் எல்லாவற்றையும் தாண்டி keezhadi அகழ்வாராய்ச்சியினுடைய அறிக்கையை, முதல் 2 கட்ட அறிக்கையை தொல்லியல் ஆய்வாளர் திரு amarnath Ramakrishnan அவர்கள் வெளியிட்டார்கள். இப்போ இந்த வெளியிட்டப்ப இது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆய்வறிக்கையை இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனம்னு தான் வெளியிடணும், அதை அவர் சமர்ப்பித்து விட்டார். இதை சமர்ப்பித்ததில் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அதை ஒரு 2 வருஷம் கிடப்புல போட்டுட்டு அதை பொறுமையாக அதுக்கு மேலே ஏறி, எப்படி வந்து ஆளுநர் ஒரு மசோதாவை அனுப்புனா அது மேலே ஏறி உட்கார்ந்துக்கிட்டு இதில் அது இல்லை இது இல்லை என்று பொய்யை சொல்லி பித்தலாட்டத்தை சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்காரோ, அதே மாதிரி இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனம் கிடப்பில் போடுறாங்க 2 வருஷமா. அதற்கு பிறகு என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆய்வறிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் ஏற்றுக்க முடியாது? இதை வெளியிட முடியாது. ஏன் வெளியிட முடியாது? இதில் வந்து அறிவியல் பூர்வமாக தொழில்நுட்ப ரீதியாக இன்னும் ஆதாரங்கள் தேவைப்படுகிறது, சயின்டிஃபிக் அண்ட் டெக்னாலஜிக்கல் டேட்டா எங்களுக்கு இன்னும் தேவைப்படுது அப்படின்னு சொல்றாங்க. சரி, முதல்ல அந்த ஆய்வறிக்கை என்ன சொல்லுது, என்ன மிக முக்கியமான பங்காக இருக்கு அப்படின்னு தொல்லியல் ஆய்வாளர் திரு amarnath Ramakrishnan அவர்கள் சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3 கட்ட பண்பாடுகளை நம்ம அந்த கீழடியில பார்க்கிறோம். ஒன்று, கிமு 8ஆம் நூற்றாண்டிலிருந்து கிமு 5ஆம் நூற்றாண்டு வரை, அடுத்தது கிமு 5ஆம் நூற்றாண்டிலிருந்து கிமு 1ஆம் நூற்றாண்டு வரை, அதற்கடுத்து கிமு 1ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 3ஆம் நூற்றாண்டு வரை இருக்கு. அப்ப இதை நீங்க இன்னும் ஆழமாக இதில் நம்ம ஆய்வு மேற்கொள்கிற போது ஒரு 1000 ஆண்டுகால பண்பாட்டை கொண்ட இடமாக, நகரமாக keezhadi இருந்திருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வைகை நதிக்கரை ஓரத்தில் இந்த பண்பாடு ஆகச்சிறந்த பண்பாடாக இருந்திருக்கு. இதுல நமக்கு கிடைத்த பொருட்கள் எல்லாம் இதெல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அறிவியல் ரீதியான ஆய்வு முடிவுகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆய்வுகளை tamilnadu ல இவங்க மட்டும் செஞ்சு இங்க பாருங்க அப்படின்னு கொடுக்காம சர்வதேச நிறுவனங்களுக்கு, குறிப்பாக புளோரிடா போன்ற அங்க இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு அனுப்பி பீட்டா அனாலிட்டிக்ஸ் அப்படின்ற நிறுவனத்தின் மூலமாக அதற்கான சான்றுகளோடு ஆமா இவங்க சொல்றது உண்மைதான், கீழடியில் இத்தனை பெரிய பண்பாடு இருந்திருக்கிறது, இவர்கள் சொல்லக்கூடிய இந்த நூற்றாண்டில் இந்த இடத்தில் இது இருந்ததற்கான சான்று இருக்கிறது, இது தமிழர்களுடைய தொன்மையை தான் பேசுகிறது, இங்கு கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் இந்த ஆண்டுகளிலெல்லாம் இருந்ததற்கான சான்று இருக்கு அப்படின்னு சொல்லி அவர்களும் அதை ஒப்புக்கொள்கிறார்கள். அதற்கான தரவுகளையும் அவர்களுடைய ஆய்வின்படி வந்த அந்த ஆண்டுகளையும் வெளியிடுகிறார்கள். இப்ப இந்த ஆண்டில் இது இருந்ததற்கான எல்லா பக்கத்திலிருந்தும் அதற்கான பதில்களும் சான்றுகளும் ப்ரூஃபும் நீங்க கேட்கக்கூடிய அறிவியல் தொழில்நுட்பம் எல்லாப்படியும் அது நிரூபணம் ஆகிடுச்சு. இன்னும் எங்களுக்கு அறிவியல் ரீதியா வேணும் அப்படின்னு இந்திய கலாச்சாரத்துறையினுடைய அமைச்சர் கஜேந்திர சிங் கேட்கிறப்பதான் நமக்கு புரிதல் ஏற்படுது. இவர்கள் எதிர்பார்த்தது அங்க இல்லை. இவர்கள் அப்படின்றது யாரு? RSSும் RSSனுடைய சித்தாந்தமும் BJPயும் எதிர்பார்க்கக்கூடிய, இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா ஆரிய பார்ப்பனர்கள் எதிர்பார்க்கக்கூடிய சான்றாதாரங்கள் கீழடியில இல்லை. அதுதான் இவங்க பிரச்சனையா இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அறிவியல் அறிவியல்னு சொல்லக்கூடிய இவர்கள் எவ்வளவு தூரம் அறிவியலுக்கு ஆதரவாக நின்றார்கள் அப்படின்ற பேச்சு இருக்குல்ல. ஒரு இந்தியாவினுடைய நிதித்துறை அமைச்சர், எல்லா நேரங்களிலும் சரியாக பேச வேண்டிய ஒரு பொறுப்பை கையில் வைத்திருக்கக்கூடியவர் கூச்ச நாச்சமின்றி சிந்து சமவெளி நாகரிகம் என்று சொல்லுவதற்கு பதிலாக திட்டமிட்டே சமஸ்கிருத சிந்து நாகரீகம் அப்படின்னு இணைத்து சொல்லுவதற்கு பதிலாக சரஸ்வதி சிந்து நாகரீகம் அப்படின்னு சொல்றாங்க. இது வேதகால நாகரீகம்னு சொல்றாங்க. அப்ப நீங்க உண்மையாகவே அந்த இடத்தில் கேள்வி எழுப்பியிருக்கணுமா வேண்டாமா? எப்படி நீங்க சிந்து சமவெளி நாகரிகத்தை சரஸ்வதி நாகரிகம்னு சொல்ல முடியும், வேதகால நாகரிகம்னு சொல்ல முடியும்? சரஸ்வதிக்கும் சிந்து சமவெளிக்கும் என்ன சம்பந்தம்? வேத காலத்திற்கும் சிந்து சமவெளிக்கும் என்ன சம்பந்தம்? இந்த நாகரிகம் என்பது ஆரியத்திற்கெல்லாம் முற்பட்டது, இது திராவிட நாகரிகம்னு ப்ரூவான நிரூபணமான ஒரு செய்தியை நீங்கள் இட்டுக்கட்டி எப்படி மாற்ற முடியும் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கணுமா வேண்டாமா? கேள்வி எழுப்பல. அதற்கடுத்து மகாபாரதம் அந்த போர் உண்மையாகவே நடந்தது. எங்க நடந்துச்சுன்னா குருஷேத்திரம் அப்படின்ற இடத்துல நடந்துச்சு. அது இன்றைக்கு ஹரியானா மாநிலத்துல இருக்குன்னு சொல்லி RSS BJP இன்னைக்கு வரைக்கும் பொய்யை பரப்பி கொண்டிருக்கக்கூடிய அந்த இடத்தில் மகாபாரதம் உண்மையாக நடந்ததற்கான அறிவியல் பூர்வமான ஆய்வறிக்கை உங்ககிட்ட இருக்கா? அப்படி அறிவியல் பூர்வமாக நிரூபணம் செய்யப்படாத ஒரு செய்தியை மீண்டும் மீண்டும் அமைச்சர் முதற்கொண்டு மிகப்பெரிய உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒன்றிய அதிகாரிகள் வரை பரப்பிக்கிட்டு இருக்கீங்களே, இது சரிதானா? மூணாவது மிக முக்கியமாக நீங்கள் எதிர்பார்த்தது அங்க என்ன இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, keezhadi அந்த ஆய்வறிக்கை முதல் கட்ட ஆய்வறிக்கையிலேயே கீழடியில் சமயம், அதாவது மதமோ ஜாதியோ இருந்ததற்கான அறிகுறிகள் கிடையாது. அதானே உங்க பிரச்சனை.
அங்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவிலே தொழில் வளம் இருந்திருக்கு, அங்கு ஒரு சீரிய பண்பாடு இருந்திருக்கு, கற்றல் அறிவு அப்படின்றது அப்பயே இருந்திருக்கு. காரணம் என்னன்னா எழுத்துகள் இருக்கு. அப்ப எழுதுவதற்கு முன்பே அவர்கள் பேச தொடங்கி இருப்பார்கள், பேச்சுக்கு அடுத்து தான் எழுத்து வரும். அப்ப இத்தனை பெரிய பாரம்பரியமான ஒரு கலாச்சாரம் அந்த இடத்துல இருக்குன்றப்ப உங்களுக்கு பயம் வருது. எல்லாரும் சமமாக ஒரு இடத்தில் வாழ்ந்தார்கள் அப்படின்றது, அந்த சமம் என்ற சொல் ஆரியத்திற்கு எதிரானது, பார்ப்பனியத்துக்கு எதிரானது. இப்போ அதனாலதான் உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, ஐயோ ஒரே ஒரு வேத குறிப்பு அங்கே இருக்குன்னு சொல்லிட்டோம்னாவே நம்ம பார்ப்பனர், வைசியர், சத்திரியர், சூத்திரர், பஞ்சமர்னு பிரிச்சிடலாமே, அங்கு சமம் என்ற சொல் இருக்கே அது உங்களுக்கு முரணாக இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சின்ன நூல் அங்கே இருக்கு, அந்த நூல் பார்ப்பனர்கள் அணிவதை போலவே இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தா உடனடியாக அந்த ஆய்வறிக்கையை நீங்க வெளியிட விட்டுருப்பீங்க. இது எல்லாத்தையும் தாண்டி வேத காலத்தோடு அது தொடர்பில் இருக்கிறது அப்படின்னு ஒரே ஒரு லைனை சேர்த்துக்கிட்டா போதும், 982 பக்கத்தையும் வெளியிடுவதற்கு நீங்கள் தயாராக இருப்பீர்கள். அப்படிதான் அதை புரிஞ்சுக்க முடியும். சரி, உங்கள் வாதத்துக்கே வருவோம். உச்சபட்சமாக ஒரு ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா என்ன சொல்லணும்? இதன்படி ஆய்வு முடிவுகள் இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லணும்ல. இப்போ ஒன்று வேண்டாம், அறிவியல் ரீதியாக ஒரு கண்டுபிடிப்பு வருது, அந்த கண்டுபிடிப்பை அவர்கள் சமர்ப்பிக்கிற போது இதையெல்லாம் இந்த ஆய்வு முடிவுகள் எல்லாம் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணுவாங்கல்ல. அதே மாதிரி தொல்லியல் துறை வெளிப்படையாக சொல்லுங்க, இதன் அடிப்படையிலலாம் இது இருக்கு, இதன் அடிப்படையில இல்லை. ரொம்ப பொத்தாம் பொதுவாக அறிவியல் அப்படின்னா நீங்க எந்த அறிவியலை சொல்றீங்க? உங்கள் அறிவியலை வேறு மாதிரியானது. கேன்சரை வந்து கோமியம் குடிச்சா தீரும், கேன்சரே இல்லாம ஆயிடும்ன்றது உங்க அறிவியல். ஐஐடியில் உட்கார்ந்துக்கிட்டு கோமியம் குடிங்க, சர்வலோக நிவாரணி கோமியம்னு சொல்றது உங்க அறிவியல். சாணியை கலக்கி குடிங்க சரியாயிடும்ன்றது உங்க அறிவியல். இந்த அறிவியலோடு அது ஒத்து போகணுமா? அந்த காலகட்டத்தில் மாட்டு மூத்திரம் குடித்தவர்கள் வாழ்ந்தார்கள் அப்படின்றது உங்க அறிவியலாக இருக்கணுமா? இல்லை எதை சார் சொல்ல வரீங்க அப்படின்ற கேள்வியை இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் எழுப்புகிறார்கள். இதற்கு திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஏன் ஆர்ப்பாட்டம் நடத்தணும்? இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவருடைய எக்ஸ் தளத்தில் வெளிப்படையாக அறிவியல்லாம் உன் பிரச்சனை இல்லையா, உனக்கு மனசு இல்லை, தமிழர்களுடைய பெருமையை பேச உனக்கு மனசு இல்லை அப்படின்னு வெளிப்படையாக சொல்லி இருக்கிறார். இப்ப என்னதாங்க உங்களுக்கு பிரச்சனைன்னு கேட்டா, ஒரு மாநில அரசு, அது எந்த மாநிலமா இருக்கலாம். இப்போ குஜராத்தில் நீங்க ஒன்று தோன்றீங்க, குஜராத்தில் தான் ஆகப்பெரிய ஒரு சிவிலைசேஷன், ஒரு நாகரிகம் இருந்ததற்கு கண்டுபிடிக்கிறீங்க, அதை நீங்க உலகுக்கு சொல்லுவீங்கல்ல, இந்தியாவில் குஜராத்தில் தான் உலகத்திற்கே முன்னோடியான ஒரு நாகரிகம் இருந்துச்சுன்னு டிக்ளேர் பண்ணுவீங்கல்ல. அப்படி செய்யக்கூடிய உங்களுக்கு தமிழ்நாட்டிலிருந்து ஒரு தொன்மை வெளிப்படுகிறதுனா அதை வெளியில் சொல்லுவதற்கு எது தயக்கமாக இருக்கிறது? அந்த இடத்தில்தான் இந்தியா என்பது ஆரிய பார்ப்பனர்களுக்கான நாடாக மாறணும் அப்படின்ற உங்கள் சித்தாந்தத்தை, இது இந்துத்துவ நாடு என்ற உங்களுடைய கொள்கையை மறுதளிக்கக்கூடிய அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு டமால்னு போட்டு உடைக்கக்கூடிய வகையில் இந்த அகழ்வாராய்ச்சியினுடைய அறிக்கை இருக்கு. அந்த பயத்தில் தான் நீங்கள் இருக்கீங்க அப்படின்றப்ப பிஜேபியினுடைய தமிழின விரோத போக்கை, பிஜேபியினுடைய ஆரிய முகத்தை வெளிப்படுத்த வேண்டும், பறைசாற்ற வேண்டும் என்பதற்காக தான் நாளைய தினம் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகிறது. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளவும் நடந்துகிட்டு இருக்கிறப்ப தொல்லியல் ஆய்வாளர் amarnath Ramakrishnan அவர்களை இவர்கள் வந்து பணியிடை மாற்றம் செய்கிறார்கள். அவசர அவசரமாக இதெல்லாம் அவங்க பண்ணுறாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய உண்மையான நோக்கம் என்ன? ஒரு ஆய்வை ஆய்வாகவே எடுத்துக்கொள்ளக்கூட மனமற்றவர்களாக இவங்க இருக்காங்கன்னா இவர்கள் உண்மையாகவே யாருக்கானவர்கள்? இது ஏதோ தமிழர் பெருமை, தமிழ் பெருமை, தமிழின பெருமை என்று நம்ம சுருக்கி பார்க்க கூடாது. நம்முடைய பார்வை என்பது அங்கு இருந்த அந்த தொன்மையும் வரலாறும் எந்த இடத்திலும் ஜாதி மதம் என்ற வேறுபாடு இன்றி இருந்திருக்குன்னா இந்த ஜாதியையும் மதத்தையும் பிரிவினையையும் தமிழர்களுக்குள் பேதத்தையும் கொண்டு வந்ததுதான் வேத கலாச்சாரம், ஆரிய கலாச்சாரம் என்பது. இந்த ஆய்வறிக்கை வெளியானால் பல கட்டங்களில் வெளிப்படும். சமஸ்கிருதம்தான் முன்னோடி என்று நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பித்தலாட்டம் உடையும் என்பதுதான் உங்களுடைய அச்சமாக இருக்கிறது. உங்களுடைய அச்சத்தை வெளிப்படுத்துவதற்கு பயப்படக்கூடிய நீங்கள் உண்மையை வெளிக்கொணர்வதற்காக நாங்கள் அந்த ஆய்வறிக்கை வெளியிடப்பட வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிறார்கள். இது எதையும் இவர்கள் செய்வதற்கு தயாராக இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டு மக்கள் அமைதி காக்க மாட்டார்கள். எப்படியெல்லாம் இதற்கு முன்பு வரை நம்முடைய ஆதாரங்களை ஆய்வுகளை மறுதளித்தார்களோ அதுபோல் இப்போது இவர்களால் செய்ய முடியாது என்பதுதான் செய்தி. நன்றி, வணக்கம்.